பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் திராவிட இயக்கம் தமிழ் மண்ணிலே வேரூன்ற காரணமாக இருந்த பித்தகர் பேரறிஞர் பிறந்தகை அண்ணா அவர்களை இந்த நேரத்திலே நினைவு கூறுகிறேன் அஞ்சாமை என்பது உடன்பிறப்பு பணிவுடைமை என்பது இணைப்பிறப்பு அன்புடைமை என்பது தனிச்சிறப்பு துணிவுடைமை என்பது காலச்சிறப்பு இவையே எங்கள் தளபதியின் முழு சிறப்பு என அனைத்து சிறப்புக்கும் தகுதியுடைய எங்கள் தளபதியே நீங்கள் இந்தியா கூட்டணியின் அஸ்திவாரம் ஒன்றிய அரசை கண்டு அஞ்சாத சிங்கம் உங்களுக்கு தலைவணங்குகிறேன் குலவீச்சை கல்லாமல் பாகம் படும் என்ற பழமொழியை உண்மையாக்கி இரவு பகல் மழை வெயில் என்று பாராமல் என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று மக்கள் பணியாற்றும் தமிழக இளைஞர்களின் கேடயமே நாற்பதுக்கு நாற்பதின் அடையாளமே மாற்றுக் கொள்கை கொள்கைகளுக்கு சிம்ம சொப்படமே கழகத்துக்கு மட்டுமின்றி தமிழகத்துக்கே கிடைத்திருக்கின்ற உண்மையான இளைய தளபதி நீதி நிர்வாகம் நாட்டின் அரசியல் அமைப்புக்கு சட்டமும் ஒழுங்கும் மருந்து போன்றவை அரசியல் நிலைமை நோயிரும் பொழுது மருந்து கண்டிப்பாக தரப்பட வேண்டும் என்று சொன்னார் டாக்டர் அண்ணன் அம்பேத்கர் எனவே ஒரு நாட்டின் சட்டம் ஒழுங்கு சீர்குலையாமல் பாதுகாக்கப்பட்டு அமைதி பூங்காவாக அந்த நாடு திகழ வேண்டும் என்று சொன்னால் மக்களாட்சியினுடைய நான்கு தூண்களில் ஒரு தூணாக கருதப்படுகிற நீதித்துறை நீதி நிர்வாகம் மிகச் சிறப்பாக செயல்பட வேண்டும் அப்பொழுதுதான் சட்டம் ஒழுங்கை நாம் சிறப்பாக பேணி பாதுகாக்க முடியும் அதை காக்க அரசுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு துறையாக நீதித்துறையும் சட்டத்துறையும் இன்றைக்கு மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்களுக்கு துணையாக விளங்கி கொண்டிருக்கின்றது மாண்மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நீதித்துறையினுடைய ஒத்துழைப்போடு சட்டத்துறையின் மூலமாக சமுதாயத்தில் குற்றங்கள் பெருகுவதை தடுத்து நிறுத்தியும் பெருகி வரும் குற்றங்கள் தடு பெரு குற்றங்களை தடுப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டோம் தமிழகத்தை இந்தியாவிலேயே அமைதி பூங்காவாக திகழ்கின்ற மாநிலமாக இன்றைக்கு உருவாக்கி உள்ளார் இது அவருடைய ஆட்சிக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய அங்கீகாரமாகும் தமிழகத்திலே இன்றைக்கு சிறப்பு நீதிமன்றங்களையும் சேர்த்து ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு நீதிமன்றங்கள் இயங்கி வருகின்றன மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முதலமைச்சரவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாட்டிலே எழுபத்தி ஏழு நீதிமன்றங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன போக்சோ வழக்குகள் பொருளாதார குற்றப்பிரிவு வழக்குகள் போதை மற்றும் மயக்கப்பொருள் தடை வழக்குகள் வணிக குற்றவியல் வழக்குகள் சைபர் கிரைம் வழக்குகள் மகளிருக்கான உரிமைகளை நிலைநாட்டிக் கொள்வதற்கான வழக்குகள் போன்றவையெல்லாம் இன்றைக்கு மக்களிடையே விழிப்புணர்வை உருவாக்கி இருக்கின்ற காரணத்தால் நீதிமன்றங்களை மக்கள் நாடுகின்ற சூழ்நிலை உருவாக்கி இருக்கின்றது ஏற்பட்டிருக்கின்றது எனவேதான் அதிகமான நீதிமன்றங்கள் தேவைப்படுகின்றன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அறிவிக்கப்பட்ட இருநூத்தி நாற்பத்தி ஐந்து இருநூத்தி ஐம்பதுன்னு சொன்னேன் இருநூத்தி நாற்பத்தி ஐந்து காலி பணியிடங்களுக்கு நேரடி நியமனம் மூலம் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் இருநூத்தி நாற்பது நபர்கள் தேர்வு செய்யப்பட்டு தமிழ்நாடு மாநில நீதித்துறையில் உரிமையல் நீதிபதிகளாக இளநிலை பிரிவு அவர்கள் நியமிக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளது இதேபோன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் அறிவிக்கப்பட்ட ஐம்பது காலி பணியிடங்களுக்கு நேரடி நியமனம் மூலம் உயர் நீதிமன்றத்தால் ஆறு நபர்கள் தேர்வு செய்யப்பட்டு தமிழ்நாடு மாநில நீதித்துறையில் மாவட்ட நீதிபதியாக நீதிபதி நுழைவு நுழைவில் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் நியமிக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி நாலுக்கு இடைப்பட்ட காலத்தில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் ஐம்பது அரசு உதவி வழக்கு நடத்துனர் நிலை இரண்டு தேர்வு செய்யப்பட்டு குற்ற வழக்கு தொடர்பு துறையில் நியமிக்கப்பட்டு தற்போது தமிழ்நாடு மாநில நீதித்துறை கழகத்திலே அவர்கள் பயிற்சி பெற்று வருகின்றனர் கடந்த மூன்று ஆண்டுகளிலே மாண்பு நீதிபதிகள் மற்றும் நீதித்துறை அலுவலர்கள் குடியிருப்புகள் கட்டுவதற்கும் நீதிமன்ற உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கும் நானூற்றி தொண்ணூற்றி நாலு புள்ளி எட்டு ரெண்டு கோடி நிதி ஒப்படைப்பு செய்யப்பட்டுள்ளது கடந்த மூன்று ஆண்டுகளில் நீதிமன்றங்களின் மின்னணு உட்கட்டமைப்பு இ கோர்ஸ் வசதிகளை மேம்படுத்துவதற்காக தேவையான இணையதள வசதி கணினி மற்றும் தகவல் தொழில்நுட்ப சாதனங்கள் மடிக்கலனைகள் வாங்குவதற்கு எழுபத்தி ஆறு புள்ளி ஒன்று ஒன்பது கோடி நிதி ஒப்படைப்பு செய்யப்பட்டுள்ளது இளம் வழக்கறிஞர்களுக்கு மாத உதவித்தொகையாக நபர் ஒருவருக்கு மூவாயிரம் வீதம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையான காலகட்டத்திலே ஒன்று புள்ளி எண்பது எட்டு ஜீரோ ஒரு கோடியே எண்பது லட்சம் ரூபாயை இந்த அரசு வழங்கியுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன் அதற்கான நிபந்தனைகளுடைய அடிப்படையிலே தான் இது வழங்கப்படுகிறது என்பதை மாண்பு உறுப்பினர் துறை சந்திரசேகர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன் சமுதாயத்திலே ஒரு மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் எந்த ஒரு மனிதனும் பிறப்பால் எந்த விதமான தவறு செய்கின்றவனாக குற்றம் செய்பவனாக பிறப்பது கிடைப்ப கிடையாது பிறப்பால் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அவர்கள் வளரும் சூழ்நிலைகள் அவர்களை தவறு செய்பவர்களாக சில சமயங்களிலே உருவாக்கி விடுகிறது அப்படி அவர்கள் செய்யும் தவறுகளை தவறு என்று உணர வைத்து அவர்களை நல்வழிப்படுத்தி சமுதாயத்தோடு ஒருங்கிணைந்து வாழ வைக்கின்ற தாயாய பணியை செய்கின்ற ஒரு சிறப்பான பணியினைத்தான் இன்றைக்கு தமிழகத்தினுடைய சிலைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் நூற்றி நாற்பத்தி ரெண்டு சிறைச்சாலைகள் உள்ளன இந்த நூற்றி நாற்பத்தி ரெண்டு சிறைச்சாலைகளிலே இன்றைக்கு இருக்கக்கூடிய இடவசதியானது இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஆகும் அதில் தற்பொழுது இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி எழுபது சிறைவாசிகள் தண்டனை மற்றும் விசாரணை சிறைவாசியாக சிறைவாசம் செய்து கொண்டிருக்கிறார்கள் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படி சிறைத்துறையிலே பணியாற்றுகின்ற பணியாளர்களுடைய மொத்த எண்ணிக்கை ஐயாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்பது தமிழக சிறைகளிலே உள்ள சிறைவாசிகளை நல்வழிப்படுத்துவதற்காக சிறைகளிலே நூலகங்களை உருவாக்குவது அவசியம் என்பதை உணர்ந்த நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து மத்திய சிறைகள் மாவட்ட சிறைகளில் கண்டிப்பாக நூலகங்கள் உருவாக்கப்பட வேண்டும் அதை சிறைவாசிகள் பயன்படுத்த வேண்டும் அதன் மூலமாக அவர்கள் திருந்தி வாழ்வதற்கு ஒரு நூலகம் அவர்களுக்கு பயன் உள்ளதாக அமையும் என்கின்ற உன்னத நோக்கத்தோடு சிறைகளிலே நூலகங்களை உருவாக்கி அதற்காக ஆயிரத்தி ஐநூறு புத்தகங்களை வழங்கியிருக்கின்ற முதலமைச்சர் தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆவார்கள் இன்றைக்கு சிறைத்துறைக்கு ஒரு லட்சம் புத்தகங்களை தமிழக அரசின் மூலமாக அங்கே பல்வேறு புத்தக கண்காட்சிகள் மூலமாக பெறப்பட்டிருக்கிறது என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன் சிறைவாசிகளுக்கு மறுவாழ்வு அளிப்பதில் கல்வி முக்கிய பங்கு அளிக்கிறது ஏற்கனவே பெற்றுள்ள கல்வி அறிவின் அடிப்படையிலே ஆரம்ப கல்வி தொடக்கக் கல்வி மேல்நிலைக் கல்வி திறந்த வெளி பல்கலைக்கழகங்கள் மூலமாக இளநிலை முதுநிலை பட்டப்படிப்பு மற்றும் வேலைவாய்ப்பு சார்ந்த பயனுள்ள பட்டயம் மற்றும் பட்டப்படிப்பு ஆகியவற்றை படித்து வருகிறார்கள் இன்றைக்கு பத்தாப் எஸ்எஸ்எல்சி மற்றும் ப்ளஸ் டூ தேர்வில் நமது சிறைவாசிகள் தேர்வு எழுதிய மாணவர்களிலே பத்தாம் வகுப்பிலே எண்பத்தி ஏழு புள்ளி ஏழு சதவிகிதமும் ப்ளஸ் டூவில் தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி எட்டு சதவிகிதம் அவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம் சிறைகளிலே அவர்களுக்கு சிறந்த கல்வி கற்பிக்கப்படுகிறது என்பதற்கு இந்த விதி சதவிகிதம் என்பது ஒரு எடுத்துக்காட்டாக அமையும் எனவே சிறைவாசிகளுடைய நலன் என்பது அவர்கள் கல்வி அறிவு பெறுவதிலே தான் இருக்கிறது என்பதை மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சரவர்கள் அரசு மிகுந்த அக்கறை எடுத்துக்கொண்டு செயலாற்றுகிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம் இந்தியாவிலே உள்ள சிறைகளிலே சிறைக்கு வருகின்றவர்களை திருந்தி வாழவை செய்து நல்வழிப்படுத்தி அவர்களுக்கு பணிகளை தந்து அவர்கள் சிறையில் சிறையிலே வசிக்கின்ற காலத்திலேயே தொழில் செய்து ஊதியத்தை பெற்று தன்னுடைய குடும்பத்துக்கு தருகிற ஒரு இடமாகவும் தமிழ்நாடு சிறைச்சாலையை நம்முடைய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள் குறிப்பாக சென்னை அம்பத்தூரில் இருக்கக்கூடிய புலல் பெண் சிறையில் பெண்கள் சிறையில் இருக்கக்கூடிய பெண் சிறைவாசிகளே நிர்வகிக்கின்ற பெட்ரோல் பங்க் இன்றைக்கு மிக சிறப்பாக மிகுந்த லாபத்தோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும் அதைப்போல சிறையிலே தயாரிக்கப்பட்ட பொருட்களை விற்க பிரிசன் பசார் சிறை சந்தைகள் விற்பனை நிலையங்களை உருவாக்கி அதிலே கிடைக்கிற லாபத்தொகைகளை சிறைகளில் இருக்கின்ற சிறைவாசிகளினுடைய நலனுக்காகவும் அவர்களுடைய நல நிதிக்கும் அவர்களுக்கும் தருகின்ற சிறப்பான பணியினையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அரசு செய்து வருகிறது இந்த பிரிசன் பசார் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு எழுநூற்றி முப்பத்தி நாலு புள்ளி அஞ்சு ஏழு லட்சம் மதிப்பிலான பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டு ஒரு கோடியே அறுபத்தி ஒரு லட்சத்து எழுபத்தி நாலாயிரம் நிகர லாபம் ஈட்டப்பட்டுள்ளது ஒருவர் சிறையில் இருக்கும் பொழுதே வெளியிலே இருந்தால் தன் குடும்பத்தை காப்பாற்ற எந்த அளவுக்கு பொருள் ஈட்ட முடியுமோ அந்த அளவுக்கு சிறையில் இருந்தபடியே தன் குடும்பத்தை காப்பாற்ற பொருள் ஈட்டக்கூடியவனாக ஈட்டக்கூடியவனாக ஒருவனை உருவாக்குகின்ற பணியினையும் இன்றைக்கு சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறை மிகச் சிறப்பாக செய்து வருகிறது சிறைவாசிகள் மனித உரிமைகள் சிறைவாசிகளுடைய மதிய மனித உரிமைகள் பாதுகாக்கப்படுவதின் அதி முக்கியத்துவனை கருத்தில் கொண்டு சிறை அலுவலர்களுக்கு போதுமான விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பொருட்டு அவர்களுக்கு அளிக்கப்படும் அடிப்படை பயிற்சி உள்ளிட்ட அனைத்து பயிற்சிகளும் சிறைவாசிகளின் மனித உரிமைகள் தொடர்பான பாடத்திட்டங்கள் இடம்பெற்றுள்ளன மேலும் சிறைவாசிகளின் மேம்பட்ட வாழ்க்கை தரத்தை உறுதிப்படுத்தும் வண்ணம் அனைத்து சிறைகளிலும் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றும் வகையிலான வசதிகள் செய்து தரப்பட்டுள்ளன உயர் நீதிமன்றத்தின் நீதிபதிகள் மனித உரிமைகள் ஆணைய உரிமைகள் ஆணைய அதிகாரிகள் மற்றும் சில பிற உயர் அதிகாரிகள் மாநிலத்தில் உள்ள சிறைகளில் உள்ள சிறைவாசிகளுக்கு வழங்கப்படும் அடிப்படை வசதிகள் மற்றும் அவர்களுக்கு வழங்கப்படும் மருத்துவ சிகிச்சைகளை ஆய்வு செய்து தமிழ்நாட்டின் சிறை நிர்வாகத்தை பாராட்டியுள்ளன சிறைவாசிகளுக்கு நோயினை கண்டறிந்து அதற்கு தேவையான சிகிச்சை அளிக்கும் பொருட்டு சிறை மருத்துவமனைகள் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களோடு இணைந்து மருத்துவ முகாம்கள் அங்கே தொடர்ந்து நடத்தப்படுகின்றன சிறைவாசிகளுக்கு நோய் தாக்காமல் தடுக்கும் பொருட்டு பொது மருத்துவம் கண் பல் போன்ற சிறப்பு மருத்துவ முகாம்கள் நடத்தப்படுகின்றன மாண்புமிகு நம்முடைய தலைவர் கலைஞருடைய முத்த முத டாக்டர் டாக்டர் கலைஞரவர்களுடைய நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு தமிழ்நாட்டிலே உள்ள அனைத்து சிறைகளிலும் மொத்தமாக நூறு மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டுள்ளன சிறை நீதிமன்றங்கள் மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வழக்குகள் தீர்வு செய்யப்பட்டுள்ளன சிறைவாசிகளினுடைய நீதிமன்ற காவலை நீட்டிக்கும் பொருட்டு நீதிமன்றத்தில் நேரடியாக முன்னிலைப்படுத்தாமல் சிறைகளையும் நீதிமன்றங்களையும் நீதிமன்ற வளாகங்களையும் மின்னணு முறையில் இணைக்கும் காணொளி கலந்துரையாடல் மூலம் முன்னிலைப்படுத்தும் வசதி மிகச்சிறந்த வாய்ப்பாகும் தற்போது மத்திய சிறைகள் பெண்கள் தனிச்சிறைகள் மாவட்ட சிறைகள் மற்றும் கிளைச்சிறைகள் உட்பட நூத்தி பதினேழு சிறைகள் நானூத்தி மூன்று நீதிமன்றங்களுடன் காணொலி கலந்துரையாடல் கழிவுகள் மூலம் இணைக்கப்பட்டுள்ளன கடந்த மூன்று ஆண்டுகளிலே நீதிமன்ற காவல் நீட்டிப்புக்காக ஐந்து லட்சத்து நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒரு நேர்வுகளில் காணொலி கலந்துரையாடல் மூலம் நீதிமன்றங்களிலே சிறைவாசிகள் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர் டாடா இன்ஸ்டியூட் ஆஃப் சோசியல் சயின்ஸ் சென்டர் ஃபார் சோசியல் ஸ்டடீஸ் காமன்வெல்த் ஹியூமன் ரைட்ஸ் இனிஷியேட்டிவ் போன்ற நிறுவனங்கள் இணைந்து இந்திய அளவிலே அனைத்து மாநிலங்களிலும் உள்ள சிறைத்துறையினுடைய செயல்பாடுகளை ஆய்வு செய்து இடவசதி நிதி ஒதுக்கீடு மற்றும் பயன்படுத்துதல் சிறைவாசிகளுடைய சீர்திருத்த நடவடிக்கை உள்ளிட்ட பல்வேறு தரக்குடியின் அடிப்படையிலே மாநில சிறைத்துறைகளை தரவரிசைப்படுத்தி இந்தியா ஜஸ்டிஸ் ரிப்போர்ட் ஐஜேஆர் என்ற ஆய்வறிக்கையை வெளியிட்டு வருகிறது இந்த ஆய்வறிக்கையின்படி தமிழ்நாடு சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறை ரெண்டாயிரத்தி பத்தொன்போதாம் ஆண்டில் பத்தாவது இடத்திலும் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலே ஆறாவது இடத்திலும் இருந்த நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சருடைய அரசு எடுத்துக்கொண்ட சீதிய முயற்சிகளின் காரணமாகவும் செயல்பாடுகள் காரணமாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழ்நாடு சிறைத்துறை அகில இந்திய அளவிலே முதல் இடத்தை பெற்றுள்ளது என்பதை நான் இங்கே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் நீதி நிர்வாகத்தை நிலைநிறுத்துவ நிலைநாட்டுவதற்கு முதல் உதவிகரமாக இருப்பது சட்டத்துறைதான் நீதி மற்றும் உண்மையினை உரிமையினை நிலைநிறுத்துவதே சட்டத்தின் அடிப்படை நோக்கமாகும் சட்டமன்றத்திலே சட்டங்களை இயற்றி அதற்கு ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவரின் ஒப்புதலை பெற்றுத் தருகிற பணியையும் அதே நேரத்திலே நீதிமன்றங்களிலே தமிழக அரசுக்காக வழக்குகள் தொடுக்கின்ற பணி எதிர் வழக்காடுகிற பணி சட்ட ஆலோசனை வழங்கும் பணி இவற்றையும் செய்கின்ற தலையாய பணிகளை செய்வது தமிழக அரசினுடைய சட் சட்டத்துறையாகும் எனவே நம்முடைய சட்டத்துறையுடைய சட்ட வல்லுநர்களால் இன்றைக்கும் பல்வேறு துறைகளிலே அரசின் சொத்துக்கள் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன அரசு கொண்டு வருகிற பல்வேறு அரசாணைகள் நிலைநிறுத்தப்படுகின்றன அதற்கு சட்டத்துறையினுடைய பங்களிப்பு என்பது மிகுந்த அளவிலே இருக்கிறது என்பது அனைவரும் பாராட்டக்கூடிய ஒன்றாகும் சிறந்த சட்டக்கல்வியை தமிழ்நாடு அரசு வழங்குகிறது என்பதற்கு தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தினுடைய சீர்மிகு சட்டப்பள்ளிகளே ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் இன் லா சேருகிற மாணவர்களுடைய தர மதிப்பீடு அதே போல் அரசு சட்டக்கல்லூரிகளிலே சேருகிற மாணவர்களுடைய தர மதிப்பீடு இவற்றை வைத்து பார்த்தாலே தெரியும் அங்கே சேருகின்றவர்கள் இப்போ எண்பது மாதிரி கீழே அங்கே இடமே கிடைப்பது கிடையாது அந்த அளவுக்கு இருக்கின்றது முதலிடமாக வருகின்றவர்கள் இப்பொழுதெல்லாம் அட்மிஷன் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்றவர்கள் தான் முதலிடத்திலே என எல்லா கல்லூரிகளிலும் சேர்க்கப்படுகிற சூழ்நிலையை தமிழ்நாடு அரசு உருவாக்கி இருக்கின்றது என்று சொன்னால் சட்டக்கல்வியிலே சிறந்து விளங்குகிற மாநிலமாக தமிழ்நாடு அரசினுடைய சட்டக்கல்வித்துறை சிறப்போடு செயலாற்றி கொண்டிருக்கிறது என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன் இன்றைக்கு நம்முடைய மாண்பு உறுப்பினர்கள் இங்கே பல்வேறு வெட்டு தீர்மானங்களை கொடுத்திருக்கிறார்கள் அவற்றையெல்லாம் நாங்கள் படித்து பார்த்திருக்கின்றோம் போதிய விளக்கங்களை தந்திருக்கின்றோம் அவற்றிலே அத்தோடு இல்லாமல் இன்றைக்கு இங்கே சட்டமன்ற பேரவையிலே சட்டத்துறையினுடைய சட்ட சட்டம் நீதி நிர்வாகம் இவற்றிலே பேசிய நம்முடைய மாண்பு உறுப்பினர்கள் திரு வேலு அவர்கள் திரு அப்துல் வகாப் அவர்கள் திரு சுந்திர சந்ததுறை சந்திரசேகர் அவர்கள் திரு சின்னப்பா அவர்கள் திரு வேல்முருகன் அவர்கள் ஆகியோர் தங்களுடைய பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கின்றார்கள் அப்துல் வகாப் அவர்கள் பேசுகிற பொழுது கிருஷ்ணராயபுரம் தொகுதி எம்எல்ஏக்கு சேர்த்து பேசினார் ஒன்றை மட்டும் நான் இங்கே எல்லோருக்கும் சொல்லிக் கொள்கின்றோம் எங்களுக்கு நீதிமன்றங்களை கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஆசை எங்களுக்கு உண்டு அதற்காக உயர் நீதிமன்றமும் பரிந்துரைகள் செய்கின்றன ஆனால் நிதி ஆதாரம் போதுமானதாக இல்லை ஒரு நீதிமன்றம் துவங்குவது என்று சொன்னால் அங்கே குறைந்தபட்சம் பதினைந்து பணியிடங்கள் முதலில் உருவாக்கப்பட வேண்டும் அந்த பணி பதினைந்து பணியிடங்களுக்கு ஒரு ஆண்டுக்கு தோராயமாக ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் அளவுக்கு இன்றைக்கு தொடர் செலவிடமாக வருகிறது ஒவ்வொரு ஆண்டும் அது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது எனவே இவற்றையெல்லாம் கருத்திலே கொண்டுதான் எங்கெங்கு உடனடியாக துவங்க வேண்டுமோ அங்கே துவங்கி மற்றவற்றை எப்பொழுது வரைக்கும் நிதி ஆதாரம் கிடைக்கிறதோ அப்பொழுது துவங்கி கொண்டிருக்கின்றோம் கிருஷ்ணாயமனத்து இருக்கக்கூடிய கனவு எங்களுக்கு தெரியும் குளித்தலைக்கு அதுக்கு அதிக தூரம் அந்த கா இடைவெளி அதிக தூரமாக இருக்கிறது என்பது தெரியும் அதை இன்றைக்கு நம்முடைய உயர் நீதிமன்றத்துடைய கவனத்துக்கு எடுத்து சென்று மேலும் இங்கே நாங்கள் மட்டும் செய்ய முடியாது உள்துறையும் நிதித்துறையும் எல்லோருடைய பரிந்துரையும் இருந்துதான் அந்த நீதிமன்றம் துவங்க முடியும் முடிந்த அளவுக்கு இந்த ஆண்டிலே எந்த அளவுக்கு அதற்கான நடவடிக்கைகள் எடுக்க முடியுமோ அதை எடுப்பதற்கு நாங்கள் முயற்சிக்கிறோம் என்பதை மட்டும் இங்கே சொல்லிக்கொள்கிறேன் கொள்கிறேன் தருகிறோம் என்று சொல்லவில்லை முயற்சிக்கிறோம் என்பதை சொல்லிக்கொள்கிறேன் சட்டப்பேரவை தலைவர் அவர்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன் உங்களிடத்தில் நேரிலேயே சொல்லிவிட்டேன் நம்முடைய உயர் நீதிமன்றத்தினுடைய பரிந்துரையை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம் அவர்கள் அங்கே புதிதாக ஒரு கூடுதல் அமர்வு நீதிமன்றம் மாவட்ட நீதிமன்றம் மாவட்ட நீதிமன்றத்துக்காக சொல்லியிருக்கிறார்கள் ஆனால் நாம் கேட்பது வள்ளியூருக்குட்பட்ட வழக்குகள் அன்றைக்கு திருநெல்வேலியில் இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் இருக்கிறது அதை நீங்கள் வள்ளியூருக்கு மாற்றி தர வேண்டும் எனவே எந்த விதமான இட வசதியும் புதிதாக தேவையில்லை கட்டடம் நிறைய இருக்கு கட்டடம் இருக்கு அதுதான் நானும் சொன்னேன் இடவசதி இருக்கு சொல்லி இருக்கிறீர்கள் இதை நாங்கள் உயர்நீதிமன்றத்துடைய கவனத்துக்கு கொண்டு சென்று அவர்களுடைய பரிந்துரையோடு தான் எதுவும் நாங்கள் செய்ய முடியும் நாங்கள் எதுவும் செய்ய முடியாது எனவே அதை அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு சென்று அதற்கு பிறகு உள்துறையும் நிதித்துறையும் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் எப்படி திசை விலை உங்களுக்கு வந்ததோ அதுபோல இது வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தர நாங்கள் நிச்சயமாக நீங்க சொன்னா செய்து அடுத்தாக நம்முடைய உறுப்பினர் அப்துல் வகாப் அவர்கள் திருநெல்வேலி மாவட்ட பாளையங்கோட்டையில் கூடி கூடுதல் நீதிமன்ற வளாகம் கட்டுறது பற்றி சொன்னாங்க அங்கே பதினாலு நீதிமன்ற அரங்கம் மற்றும் லோக் அதாலத் உள்ளிட்ட கூடுதல் நீதிமன்ற வளாகம் அறுபத்தி ஏழு கோடியே பத்து லட்சம் செலவினத்தில் கட்டுவதற்காக பரிந்துரை சென்னை உயர் நீதிமன்றத்திலேருந்து இப்போ வந்திருக்கு ஆனால் அறுபத்தி ஏழு கோடி ரூபாயை ஒரே இடத்துக்கு ஒதுக்கிறது என்பது நிதித்துறையும் உள்துறையினுடைய பரிந்துரைகள் இருக்கின்றன எனவே அது வந்து அதனுடைய இது இந்த ஆண்டு எங்களுக்கு கிடைக்கின்ற மத்திய அரசுடைய பங்களிப்பு மற்றவற்றையெல்லாம் பரிசீலித்து அது கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் அதுக்கு நாங்கள் முயற்சி செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் உறுதியாகலை அடுத்ததாக கரு நம்முடைய மாண்பு உறுப்பினர் துறை சந்திரசேகர் அவர் பேசும்போது கருத்து மோதல் என்பதை பற்றி சொன்னார் இனக்கலவரங்களுக்கு சிறப்பு நீதிமன்றம் வேண்டும் என்று தென் மாவட்டங்களில் நிகழும் இனக்கலவரம் தொடர்பான வழக்குகளை விசாரிப்பதற்கென மாவட்ட நீதிபதி நிலையில் மதுரையிலே ஒரு அமர்வு நீதிமன்றம் இருக்கிறது கருத்து மோதல் தொடர்பான வழக்குகளின் எண்ணிக்கை அங்கே மிக குறைவான எண்ணிக்கையில் தான் இருக்கு எனவே அதற்காக சிறப்பு நீதிமன்றம் இன்னொன்று அமைப்பதற்கான வாய்ப்பு எழவில்லை ஒரு கோர்ட்டுக்கே போதுமான வழக்குகள் இல்லை எனவே அதற்காக புதிதாக தேவையில்லை என்பதை அவருக்கு சொல்லிக் இளம் வழக்கறிஞருக்கு நேரம் சொல்லிட்டேன் அதற்கு பல தகுதிகள் இருக்கின்றன எல்லா தகுதிகளையும் பூர்த்தி செய்கின்றவர்களுக்கு நிச்சயமாக அரசு அவர்களுக்கான நிதி உதவியை நிச்சயமாக அவருடைய உதவித்தொகை வழங்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் அதுபோல் தமிழ்நாட்டில் வந்து பல்வேறு இடங்களில் வந்து நீதிமன்றங்கள் வாடகை கட்டிடங்கள் இயங்குகின்றன அங்கெல்லாம் வந்து சொந்த கட்டிடம் வேண்டும் என்கின்ற கோரிக்கை பல இடங்களில் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் இடத்தை தேர்வு செய்திருக்கிறோம் என்று கூட வந்து சொல்லியிருக்கிறார்கள் இருந்தாலும் ஒரு வருஷத்துக்கு இவ்வளோதான் கட்ட முடியும் என்ன பணம் நமக்கு நிதியில் ஒதுக்கியிருக்காங்க எல்லா செலவுக்கும் அதை தான் எடுத்து செய்ய முடியும் எனவே எந்த அளவுக்கு நீதிமன்றங்களை கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு மாண்புக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நீதித்துறைக்கு முக்கியத்துவம் தருகின்ற முதலமைச்சர் நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று எண்ணுகிற முதலமைச்சர் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதிலே அக்கறை உள்ள முதலமைச்சர் எனவே அவர் எந்த அளவுக்கு தர முடியுமோ அவருக்கு நல்ல மனம் இருக்கிறது தருவார் அப்பொழுது எல்லா குழுவிலும் நாங்கள் என்னென்னலாம் செய்ய முடியுமோ செய்வோம் என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன் எனவே நம்முடைய உறுப்பினர்களெல்லாம் அவங்க கொடுத்த வெட்டு தீர்மானங்களை திரும்ப பெற்றுக்கொண்டு இந்த கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றி தர வேண்டுமென உங்களை எல்லாம் பணிவோடு கேட்டுக்கொண்டு அறிவிப்புகள் இங்கே இருக்கின்றன அந்த எல்லாம் வேகமாகவே வாசித்து விடுகிறேன் ரொம்ப குறை மூணு துறைக்கு சேர்த்து ஒரே புத்தகம் தான் திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறையில் ஒரு மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நீதித்துறை நடுவர் மன்றம் புதிதாக அமைக்கப்படும் சின்ன கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்ன சேலத்தில் ஒரு மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நீதித்துறை நடுவர் மன்றம் புதிதாக அமைக்கப்படும் கன்னியாகுமரி மாவட்டம் கிள்ளியூரில் ஆனால் அவங்கள்தான் ஒரு மாவட்ட உரிமையல் மற்றும் குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் புதிதாக அமைக்கப்படும் அடுத்ததாக புதுக்கோட்டை மாவட்ட திருமயத்தில் தற்போது இயங்கி ஒரு மாவட்ட உரிமையல் மற்றும் குறுமைய குற்றவியல் நீதித்துறை நடுவர் மன்றத்தை பிரித்து தனித்தனியாக ஒரு மாவட்ட உரிமையல் நீதிமன்றம் மற்றும் ஒரு குற்றவியல் நீதித்துறை மன்றம் அமைக்கப்படும் திருநெல்வேலி தென்காசி தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களுக்காக போதைப் பொருள் மருந்துகள் மற்றும் மனமயக்க பொருட்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தின் கீழ் பதிவு செய்யப்படும் வழக்குகளை விசாரிப்பதற்கென திருநெல்வேலியில் ஒரு சிறப்பு நீதிமன்றம் அமைக்கப்படும் கன்னியாகுமரி மாவட்டம் பத்மநாபுரத்தில் ஒரு கூடுதல் நீதிமன்றம் அமைக்கப்படும் மதுரை மாவட்ட மதுரையில் ஒரு கூடுதல் குடும்ப நீ கன்னியாகுமரியிலே ஒரு குடும்ப நல நீதிமன்றம் மதுரை மாவட்ட மதுரையில் ஒரு கூடுதல் குடும்ப நல நீதிமன்றம் அமைக்கப்படும் அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சின் கீழ் நுகர்பொருள் வாக்கு நுகர்பொருள் குற்ற புலனாய்வு துறையால் பதிவு செய்யப்படும் வழக்குகளை விசாரிப்பதற்கென சென்னையிலே ஒரு சிறப்பு பெருநகர நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் அமைக்கப்படும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டில் மாற்றுரிமை ஆவண சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்படும் வழக்குகளை விசாரிப்பதற்கென செங்கல்பட்டிலே ஒரு விரைவு நீதிமன்றம் அமைக்கப்படும் சென்னை உயர்நீதிமன்ற முதன்மை ஆயம் மற்றும் மதுரை உயர்நீதிமன்ற கிளையின் பயன்பாட்டுக்காக மின்கலத்தால் பேட்டரி இயங்கக்கூடிய நான்கு சக்கர வாகனங்கள் தலா இரண்டு வீதம் நாலு வாகனங்கள் ரூபாய் இருபத்தி ஏழு புள்ளி ஏழு ரெண்டு லட்சம் செலவில் வாங்கப்படும் திருச்சிராப்பள்ளியில் மாநில சீர்திருத்த நிர்வாக பயிற்சி நிறுவனம் அமைக்கப்படும் சிறைத்துறையில் தஞ்சாவூர் மாவட்டத்திலே புதிதாக மாவட்ட சிறைச்சாலை திருமலை சமுத்திரத்திலே ஐநூறு சிறைவாசிகள் அனுமதிக்கும் வகையில் கட்டப்படும் புலர் மத்திய சிறை இரண்டில் கூடுதலாக ஆயிரம் சிறைவாசிகளை அனு அனுமதிக்கும் வகையில் கூடுதலாக புதிய கூடுதல் தளம் அமை கட்டப்படும் ஒம்பது மத்திய சிறைகள் மற்றும் புழல் வேலூர் திருச்சிராப்பள்ளி ஆகிய மூன்று பெண்கள் தனிச்சிறைகளில் காட்சிப் பொலைகளுடன் கூடிய பொது தகவல் அறிவிப்பு அமைப்பு நிறுவப்படும் ஒன்பது மத்திய சிறைகள் ஐந்து பெண்கள் தனிச்சிறைகள் பதினாலு மாவட்ட சிறைகள் பூவிருந்தவள்ளி தனிக்கிளை சிறை மற்றும் சிறைத்துறை தலைமையகம் ஆகிய இடங்களில் நூத்தி அறுபது காணொலி காட்சி அமைப்பு வசதிகள் ஏற்படுத்தப்படும் மத்திய சிறைகள் ஐந்து பெண்கள் தனிச்சிறைகளில் குழந்தை நேய நேர்காணல் அறைகள் ஏற்படுத்தப்படும் மத்திய சிறைகளுக்கு வெளிச்சுற்று பாதுகாப்புக்காக சுற்றுக்காவல் வாகனம் வழங்கப்படும் எல்லா மத்திய சிறைக்கும் ஒன்பது மத்திய சிறைக்கு மத்திய சிறை வேலூர் கோயம்புத்தூர் கடலூர் மற்றும் மத்திய சிறை இரண்டு புலல் ஆகிய சிறைகளுக்கு புதிய அவசரகால ஊர்தி வழங்கப்படும் புலல் மத்திய சிறை வளாகத்தில் அனைத்து வசதிகளிலும் கூடிய பார்வையாளர் காத்திருப்பு கூடம் கட்டப்படும் மத்திய ஒன்பது மத்திய சிறைகள் மற்றும் மாவட்ட சிறை புதுக்கோட்டை ஆகிய சிறைகளுக்கு ஐம்பது உடலோடு அணியும் புகைப்பட கருவிகள் வாங்கப்படும் பாடி ஓன் கேமராஸ் ஒம்பது மத்திய சிறைகள் ஐந்து பெண்கள் தனிச்சிறை பதினாலு மாவட்ட சிறைகள் மற்றும் தனி கிளை சிறை பூவிருந்தவழி ஆகிய சிறைகளுக்கு கையடக்க உலோகம் கண்டுபிடிப்பு கருவிகள் வழங்கப்படும் பட்டரை பெரும்புதூர் மற்றும் பொதுப்பாக்கத்தில் செயல்பட்டு வரும் அரசு சட்டக்கல்லூரிகளில் முறையே ஐந்தாண்டு மற்றும் மூன்றாண்டு சட்டப்படிப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் கல்வியாண்டில் தொடங்கப்படும் ஏன்னா இப்போ வந்து ஒரு இடத்துல மூன்றாண்டும் இன்னொரு இடத்துல ஐந்தாண்டு இருக்குது எனவே ரெண்டு இடத்துலையும் மூன்றாண்டு ஐந்தாண்டு சட்டப்படிப்புகள் துவங்கப்படும் ஆறு சட்டக்கல்லூரிகளில் ஐந்தாண்டு மற்றும் மூன்றாண்டு சட்டப்படிப்புகளில் தலா நாற்பது மாணவர்கள் வீதம் மொத்தம் நானூற்றி எண்பது மாணவர்கள் கூடுதலாக இந்த ஆண்டு அனுமதிக்கப்படும் ஏன்னா அங்கே இடவசதி இருக்குது சட்டக்கல்லூரியில் இடம் கேட்டும் என்று நிறைய பேர் காத்திருக்காங்க எனவே நானூற்றி எண்பது பேர் கூடுதலாக இந்த ஆண்டு அனுமதிக்கப்படுவார்கள் அரசு சட்டக்கல்லூரி மாணவர்கள் வள மேலாண்மை திட்டம் உருவாக்குவது அதற்காக பதினெட்டு லட்சம் ரூபாய் செலவில் உருவாக்கப்படும் அரசு சட்டக்கல்லூரி மாணவர்கள் தொழில்முறை திறன் மேம்படுத்தும் வகையில் அனைத்து அரசு சட்டக்கல்லூரிகளிலும் பயிற்சி பேராசிரியர் ப்ரொஃபஸர் ஆஃப் பிராக்டிஸ் என்ற சிறப்பு திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் அரசு சட்டக்கல்லூரிகளிலே சட்டத்தமிழ் என்னும் புதிய பாடத்திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் எல்லாரும் தமிழ் படிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அரசினுடைய சட்டக்கல்லூரிகளிலே சட்டத்தமிழ் என்கின்ற அந்த புதிய பாடத்திட்டம் இந்த ஆண்டு முதல் அறிமுகப்படுத்தப்படும் சீர்மிகு சட்டப்பள்ளியிலே புதிதாக இரண்டு முதுகலை சட்டப்படிப்புகள் அறிமுகப்படுத்தப்படும் சீர்மிகு சட்டப்பள்ளியிலே மாணவர் மற்றும் ஆசிரியர் பரிமாற்ற திட்டம் டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழக நிதியிலிருந்து அமுல்படுத்தப்படும் சீர்மிகு சட்டப்பள்ளி மாணவர்களுக்கு தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்துடைய சீர்மிகு சட்டப்பள்ளி மாணவர்கள் பயன்பெறும் வகையில் இருபத்தொன்னு புள்ளி ஐம்பத்தாறு கோடி மதிப்பீட்டில் மாணவர் விடுதி கட்டிடம் கட்டப்படும் இத்திட்டம் ஐம்பது சதவீதம் அரசு நிதி பங்களிப்பு மற்றும் ஐம்பது சதவீதம் பல்கலைக்கழக நிதி பங்களிப்பு மூலம் செயல்படுத்தப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள கனவிப்பட்டிருக்கின்றேன் எனவே பூம்புகார் தலைவனுடைய புகழ்பாடி பாடி குறிஞ்சிமலர் நாயகனுடைய வழி நடந்து மாமன்னன் நாயகனுக்கு துணை நிற்போம் என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் வெற்றி பெறும்